PHH AAY ration card வைத்திருப்போருக்கு வெளியான மூன்று முக்கிய அறிவிப்புகள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. பொது விநியோக திட்டம் மூலம் கோடிக்கணக்கான மக்களுடைய அத்தியாவசிய தேவையான உணவு தேவையை பூர்த்தி செய்யப்பட்டு வருகிறது ரேஷன் கடைகள் மூலமாகவே அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த நிலையிலே வரும் அக்டோபர் 15ஆம் தேதி முதல் புதிய ரேஷன் கார்டுகள் நடைமுறைக்கு அமலுக்கு வரப்போகிறதாம். குறிப்பாக இதன் மூலமாக 8 முக்கிய அறிவிப்புகள் ரேஷன் கார்டுகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அரசு மக்களுக்கு உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கிலே பொது விநியோக திட்டத்தை தொடர்ந்து மேம்படுத்தி வருகிறது. இந்த மையமான ரேஷன் கார்டு அரசு மானிய விலையில் உணவுப் பொருட்களை பெற்றுக்கொள்ளும் முக்கிய ஆவணமாகவே இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அக்டோபர் 15, 2025 முதல் புதிய ரேஷன் கார்டு அப்டேட்டுகள் நடைமுறைக்கு வரும் என்று மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. இந்த புதிய அறிவிப்புகள் பொதுமக்களுக்கு அதிக நன்மைகளை வழங்கும் வகையிலே உணவு பாதுகாப்பை வலுப்படுத்தும் முக்கிய மாற்றங்களை கொண்டிருக்கிறது. இந்த மாற்றங்கள் பொதுமக்களுக்கு அதிக நன்மைகளை வழங்கும் வகையில் விரிவான செய்தியை பார்த்தோம்னா, வெளிப்படைத்தன்மை மற்றும் பாதிக்கக்கூடிய குழுக்களுக்கு சிறப்பு வசதிகளை உள்ளடக்கி இருக்கிறது. புதிய ரேஷன் கார்டின் முதன்மையான மாற்றங்களில் ஒன்று மானிய விலையிலான உணவு தானியங்கள் மாதாந்திர ஒதுக்கீடு அதிகரிப்பதாகும். அரசு இனிமேல் அரிசி, கோதுமை மற்றும் பருப்பு வகைகள் போன்ற அத்தியாவசிய உணவுப் பொருட்களை அதிக அளவிலே வழங்கும். இந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள் மற்றும் கிராமப்புற மக்களுக்கு வரவேற்கத்தக்க செய்தியாக இருக்கிறது. இதனும் எல்லா பயனாளர்களும் உணவு பாதுகாப்பு என்பது உறுதி செய்யப்படும் அப்படின்னே கூட சொல்லலாம். மேலும் தகுதியான பணியாளர்களுடைய வங்கிக் கணக்கிலே மாதாந்திர ரேஷன் நேரடியாக பணம் செலுத்தும் வசதியும் அறிமுகம் செய்யப்படுத்த இருக்கிறதாம். இதனால் நியாய விலைக்கடைகளுக்கு அணுகுவதில் சிரமம் உணரும் தொலைதூர பகுதியில் வசிப்பவர்கள் தங்கள் விருப்பப்படி உணவுப் பொருட்களை வாங்க முடியும். இந்த முறையால் உணவு வீணாவதை குறைக்கவும் பயனாளருடைய வசதியை அதிகரிக்கவும் அரசு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். பாரம்பரிய பொது விநியோக திட்டம் கிராமப்புற பகுதிகளில் மட்டும் கவனம் செலுத்தி வந்த நிலையிலே நகர்ப்புற ஏழைகளுக்கு திட்டத்தை பலன் பெறக்கூடிய வகையிலே இன்று மாற்றி அமைச்சிருக்காங்க. புதிய அறிவிப்பின் மூலம் நகர்ப்புறங்களில் வசிக்கும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கும் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழங்கப்படும் பலன்களை பெறக்கூடியதாக இருக்கிறார்கள். இதில் சேரிகள் மற்றும் முறைசார் துறைகளில் உள்ள குடும்பங்களும் அடங்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். நவீனமயமாக்கக்கூடிய முயற்சியின் ஒரு பகுதியாக டிஜிட்டல் ரேஷன் கார்டு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பயனாளர்கள் தங்கள் ரேஷன் விவரங்களை மொபைல் செயலி அல்லது அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலம் கண்காணிக்கலாம். விநியோக நிலை, தகுதி நிலை மற்றும் தகவல்களை புதுப்பித்தல் போன்ற செயல்முறை ஆன்லைனில் எளிதாக செய்யக்கூடிய வசதிகள் தற்சமயம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதே நேரம் அதோடு அரசு நிகழ்நேர கண்காணிப்பு அமைப்பு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்படக்கூடிய குழுக்களுக்கான சிறப்பு ஏற்பாடுகள் இடம்பெற இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் கூடுதல் உணவு பாதுகாப்பை பெறுவார்கள். சிறப்பு ரேஷன் கார்டுகள் மற்றும் ஊட்டச்சத்து ஆதரவு வழங்கப்படுவதால் இந்த குழுக்களின் தேவையை பூர்த்தி செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி தகவல் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே. அது மட்டுமல்லாமல் ரேஷன் கார்டு என்பது நம்ம அனைவருக்குமே மிக மிக முக்கியமான ஒரு அடையாள ஆவணமாகத்தான் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ரேஷன் கார்டு இல்லை என்றால் கண்டிப்பாக நம்ம அனைவருக்குமே மகளிர் உரிமை தொகை மூலம் கூட பணம் என்பது வராத ஒரு சூழல் என்பதுதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ரேஷன் கார்டுகளுக்கு வரக்கூடிய நாட்களிலே மிக முக்கியமான அறிவிப்புகளும் வர இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.